வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. India பாகிஸ்தானுக்கு நடந்துட்டு இருந்த ஒரு சண்டை முடிவடைஞ்சிருக்கு. ஆப்ரேஷன் சிந்தூரை உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு தக்க பதிலடியாக பாகிஸ்தானுக்கு திருப்பி கொடுத்திருந்தாங்க நம்ம இந்தியன் சோல்ஜர்ஸ். ஆனால் ஆப்ரேஷன் சிந்தூர் முடிஞ்சக்கப்புறம் இந்தியாவில் இருந்து பாகிஸ்தானுக்கு கிட்டத்தட்ட ஆறு பேர் உளவு பார்த்துருக்காங்க அப்படின்ற ஒரு ஷாக்கிங்கான நியூஸை வந்து நம்மளால நியூஸ் சேனல்ஸில் பார்க்க முடியுது. யார் அந்த ஆறு பேர், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்து கொடுத்துருக்காங்க, அதுலேயும் முக்கியமாக யூடியூபர் ஒருத்தவங்க பாகிஸ்தான் கூட, அதாவது பாகிஸ்தான் எம்பசி கூட ரொம்பவே க்ளோஸாக இருந்து முக்கியமான தகவல்களை வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் டைம்ல பகிர்ந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியும் நிறைய விஷயங்களை பார்க்க முடியுது. ஆனால் என்னதான் நடக்குது, யார் அந்த ஆறு பேர், அவங்க பகிர்ந்த அந்த இம்பார்ட்டண்ட்டான டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஆறு பேர் இந்தியாவில் இருந்துக்கிட்டே பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்துருக்காங்க அப்படின்ற ஒரு ஷாக்கிங்கான நியூஸை நம்மளால பார்க்க முடியுது. யார் இந்த ஆறு பேர்? இந்திய மண்ணில், அதாவது நம்ம தாய்நாட்டில் இருந்துக்கிட்டே எதிரி நாடான பாகிஸ்தானுக்கு எப்படி இவங்க உளவு பார்த்துருக்காங்க அப்படின்ற ஏகப்பட்ட கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துக்கு பின்னாடி இருக்கு. அதுல முக்கியமா ஒருத்தரை பத்தி தான் இப்ப எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க, ஜோதி மல்ஹோத்ரா. யார் இந்த ஜோதி மல்ஹோத்ரா, இவங்க எதுக்கு இந்தியால இருந்துகிட்டே பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்திருக்காங்க அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே வந்திருக்கலாம். ஜோதி மல்ஹோத்ரா அப்படின்றவங்க ஒரு யூடியூப் இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னு சொல்லலாம். டிராவல் வித் ஜோ அப்படின்னு அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த சேனல்ல கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்காங்க. இன்ஸ்டாலையுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஃபேமஸான டிராவல் பிளாகராக தான் இவங்க இருக்கிறாங்க. ஸோ யூஸ்வலாகவே டிராவல் போகிறாங்க, விளாக்ஸ் போடுறாங்க அப்படின்றப்ப இந்தியாவில் மட்டும் இல்லாமல் அவங்க வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒவ்வொரு கண்ட்ரீஸ் பற்றியுமே அவங்க விளாக் போடுவாங்க. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியாவில் இருந்து மூணு தடவை ஜோதி மல்ஹோத்ரா பாகிஸ்தானுக்கு டிராவல் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா பாகிஸ்தானுக்கு அவங்க டிராவல் பண்ணணும் அப்படின்ற சமயத்தில் அவங்களோட விசா அண்ட் மற்ற டாக்குமெண்டேஷன் ஒர்க்ஸ் எல்லாத்துக்குமே டெல்லியில இருக்கக்கூடிய பாகிஸ்தான் எம்பசியில இருக்கக்கூடிய தானிஷ் அப்படின்றவங்களோட ஹெல்ப்பை வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் எம்பசியில இருக்கக்கூடிய தானிஷ் அப்படின்றவர் கூட அந்த மாதிரி தான் அவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அது நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பாக அவங்க வந்து டெவலப் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்க பாகிஸ்தான் எம்பசியில இருக்கக்கூடிய ஒரு பர்சன் கூட இந்த அளவுக்கு க்ளோஸான ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படின்றப்பயே நிறைய டவுட்ஸ் வந்து வந்திருக்கு. இதை எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா ஆப்ரேஷன் சிந்தூர் அது நடந்த டைம்ல ஜோதி மல்ஹோத்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் கூட கம்யூனிகேஷன்ல தான் இருந்திருக்காங்க. அவங்க பாகிஸ்தான் போனப்ப கூட இந்த தானிஷ் அப்படின்றவர் கூட இருந்த ஒரு பர்சனால தான் அவங்க பாகிஸ்தான்ல போய் தங்கறதுக்கான இது டிராவல் பண்றதுக்கான ஃபெசிலிட்டிஸ் அகாமடேஷன்ஸ் எல்லாமே அங்க இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ஸோ இன்னுமுமே வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பர்சன் கூட இவங்களுக்கு ஜோதி மல்கோத்ராக்கு நிறைய கம்யூனிகேஷன்ஸ் வந்து பில்டப் ஆயிருக்கு. ஸோ அப்படிதான் ஆப்ரேஷன் சிந்தூர் டைம்லையும் நார்மலான ஆப்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா மாட்டிப்போம் அப்படின்றனால என்கிரிப்டட் ஆப்ஸை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய நபர்கள் கூட பேசுறதுக்கு. வாட்ஸ்அப், அதுக்கப்புறம் ஸ்னாப்சாட், டெலிகிராம் அப்படின்னு என்கிரிப்டடான இருக்கக்கூடிய ஆப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்து சேஃபாக வந்து தகவல்களை பரிமாறிக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுமே இப்போ முதல் கட்ட இன்வெஸ்டிகேஷன்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஜோதி மல்ஹோத்ரா பாகிஸ்தானுக்கு மூணு தடவை போனப்ப ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாரி வாகா எல்லை அந்த வழி மூலியமா தான் பாகிஸ்தானுக்குள்ள போயிருக்காங்க. அவங்க போட்ட அந்த டிராவல் பிளாக் அப்படின்றது ரொம்பவே வந்து ட்ரெண்டிங்காகவும் ஆயிருந்தது. இந்தியன் கேர்ள் இன் பாகிஸ்தான் அப்படின்ற மாதிரி அவங்க டேக் பண்ணி போட்ட வீடியோஸ் எல்லாமே நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டென்ஷனை சீக் பண்ணியிருந்தது அப்படின்னு சொல்லலாம். பாகிஸ்தான்ல ரொம்ப கேஷுவலாக ஒரு இந்தியன் கேர்ள் வந்து இந்த அளவுக்கு டிராவல் பண்ண முடியுமா அப்படின்றதையுமே ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவுமே அந்த வீடியோஸை பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்திருக்கலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட பஸ்ல டிராவல் பண்ணியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஃபேமஸான இந்து கோயிலுக்கு அவங்க போயிருக்காங்க அப்படின்றதையுமே அவங்க வீடியோல ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த அளவுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல ரெண்டு மூணு தடவை போயிட்டு வர அளவுக்கு ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்ல வந்து பாகிஸ்தான் கூட இருந்திருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த வீடியோஸே வந்து ப்ரூஃபா இருக்கு அப்படின்ற மாதிரியும் இப்போ ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன்ல அவங்களோட லேப்டாப், ஃபோன்ஸ் இதை எல்லாமே வந்து பறிமுதல் பண்ணி அதுல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்குது அப்படின்றதையுமே வந்து போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல அஞ்சு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்கள இன்வெஸ்டிகேஷனுக்கு எடுத்து வந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு விஷயத்துல ஜோதி மல்ஹோத்ரா மட்டும் இல்லாம இன்னும் அஞ்சு பேருமே வந்து பாத்தீங்கன்னா இந்தியால இருந்து பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்து கொடுத்துருக்காங்க அப்படின்றதையுமே நம்மளோட இந்தியன் ஆஃபீஸர்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே என்ன மாதிரி தகவல்களை வந்து அவங்க பரிமாறிக்கிட்டாங்க அப்படின்றதையுமே கண்டுபிடிக்க போறாங்க. ஆனா இந்த தடவை ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன்ல ஒரு விஷயத்தை வந்து ஆஃபீஸர்ஸ் கிளியர் பண்ணியிருக்காங்க. ராணுவ ரீதியா இருக்கக்கூடிய எந்த ஒரு தகவல்களுமே ஜோதி மல்ஹோத்ராக்கு கிடைக்காதனால அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே பாகிஸ்தானுக்கு அவங்க உளவு பார்த்து கொடுக்கல அப்படின்றத ரொம்பவே கிளியரா சொல்லியிருக்காங்க. மற்றபடி இந்தியால இருக்கக்கூடிய இடங்களை பத்தியும் அங்க வந்து எப்படி வரலாம், இந்தியால இந்த மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கு, இந்த இடத்துல இருந்து இதை பண்ணா அது கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை தான் ஜோதி மல்ஹோத்ரா பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்து கொடுத்துருக்காங்க அப்படின்றதையுமே கிளியர் பண்ணியிருக்காங்க. இதுல என்ன அப்படின்னா ஜோதி மல்ஹோத்ராவோட அப்பா என்ன சொல்றாருன்னா, என் பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு ரெண்டு மூணு தடவை போயிட்டு வந்திருக்கா, அதனால அவ உளவு பார்த்து கொடுத்ததா அர்த்தம் ஆயிடுமா, அங்க பாகிஸ்தான்ல ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அவளுக்கு, ஸோ அவங்கள பார்க்கறதுக்காக ரொம்ப கேஷுவலா போன ஒரு ட்ரிப்பு தான் அது, அவ ஒரு யூடியூபர் இன்ஃப்ளூயன்சரா இருக்காங்க, ஸோ அப்படி போகும்போது இதெல்லாம் ரொம்ப கேஷுவலான ஒரு விஷயம், என் பொண்ணு மேல பொய்யான ஒரு விஷயத்த வந்து ஃப்ரேம் பண்றாங்க, அவ பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்தெல்லாம் கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையுமே வந்து ரொம்ப ஆதங்கமா பேசியிருக்காரு. ஸ்டில் வந்து பாத்தீங்கன்னா ஜோதி மல்ஹோத்ராக்கு பாகிஸ்தான் எம்பசியில் இருக்கக்கூடிய தானிஷ் மாதிரியான பர்சன்ஸ் கூட ரொம்பவே க்ளோஸான ரிலேஷன்ஷிப் இருந்ததும், அதே மாதிரி அந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க கூடாது அப்படின்றதுக்காக அவங்க ஃபோனில் அவங்களோட பேரெல்லாம் வந்து ஒரிஜினல் பேரில் சேவ் பண்ணாம மற்ற வேற ஒரு டிஃப்ரெண்ட்டான பேரில் வந்து சேவ் பண்ணால் டவுட் வராது அப்படின்ற மாதிரியும் சேவ் பண்ணி வச்சிருக்காங்க. அதையுமே இப்போ இன்வெஸ்டிகேஷன்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஃபர்தராக இந்த ஒரு அஞ்சு நாள் இன்வெஸ்டிகேஷன்ல ஜோதி மல்ஹோத்ரா கூட நடக்க போற அந்த விசாரணையில தான் அவங்க ஆக்சுவலாக என்ன மாதிரி தகவல்கள்லாம் வந்து பரிமாறிக்கிட்டாங்க, எந்த மாதிரி உளவு பார்த்துருக்காங்க பாகிஸ்தானுக்கு அப்படின்றதெல்லாம் தெரிய வரும். நீங்க நம்ம இந்திய மண்ணில் இருந்துகிட்டு இப்படி ஒரு அஞ்சாறு பேர் வந்து பாகிஸ்தான் எதிரி நாட்டுக்கு வந்து உளவு பார்த்திருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்டடான வீடியோஸ்க்கு மறக்காம இன்ஃபோ த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸை subscribe பண்ணிக்கோங்க.